சுற்றுலா பயணிகளின் வருகையால் தனது இயல்பை இழந்து, உள்ளூர் மக்களுக்கு சிரமங்களை உண்டாக்கும் இந்தியாவின் சுற்றுலா தலங்கள் சிலவற்றை பற்றி இங்கு நாம் காணலாம். உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால் காணப்படும் agra, நாள் ஒன்றுக்கு சராசரியாக 15,000 சுற்றுலா பயணிகளை காணுகிறது. விடுமுறை நாட்களில் 70,000 வரை இந்த எண்ணிக்கை செல்கிறது. இதனால் உண்டாகும் போக்குவரத்து நெரிச்சல் உள்ளூர் மக்களை அதிகம் பாதிக்கிறது. அழகிய கடற்கரை, கலாச்சாரம் மிக்க கோவில்கள் மற்றும் தேயிலை தோட்டங்களுக்கு பெயர் பெற்ற முன்னார், சுற்றுலா பயணிகளின் வருகையால் நாளுக்கு நாள் இதன் இயற்கை அழகை இழந்து வருகிறது. மேற்குவங்கத்தின் darjeeling, இந்தியாவின் தேயிலை தலைநகரமாக அறியப்படுகிறது. சுற்றுலா பயணிகளின் வருகையில் இந்த darjeeling, நாளுக்கு நாள் குப்பை மேடாகி வருவதோடு, உள்ளூர் மக்களின் அமைதியையும் பாழாக்குகிறது. இமாச்சல் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் மற்றும் ஒரு சௌர்க பூமி மணாலி, நாளுக்கு நாள் இங்கு அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளின் வருகை ஆனது மலைச்சரிவு உள்ளிட்ட இயற்கை இடிபாடுகளுக்கு வழிவகுப்பதாக கூறப்படுகிறது. பார்ட்டி நகரமான goa-வில் உள்ளூர் மக்களின் பிரதான தொழில் கடல் சார்ந்தே உள்ளது. goa வரும் சுற்றுலா பயணிகளின் கேளிக்கை கொண்டாட்டங்கள் கடல் வளத்தை பாதிப்பதோடு, உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கிறது. மோட்டார் சைக்கிள் வாங்கினால் ladakh செல்ல வேண்டும் என்ற வழக்கத்தை உருவாக்கி லடாக்கிற்கு இளைஞர்கள் பலரும் படையெடுத்து வருகின்றனர். இளைஞர்களின் இந்த நகர்வு ஆனது உள்ளூர் மக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகிறது. கோட்டை, அரண்மனை என ஆடம்பரத்திற்கு பெயர் பெற்ற இந்த ஜெய்ப்பூர் ஆனது, சுற்றுலா பயணிகளின் வருகையால் நாளுக்கு நாள் அதன் வரலாற்று அடையாளங்களை இழந்து வருகிறது. கசோல் எனப்படுவது இமாச்சல் பிரதேசத்தில் குல்லு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரு குக்கிராமம் ஆகும். ஆன்மீகம் மற்றும் அமைதிக்கு பெயர் பெற்ற இந்த இடம், தற்போது சுற்றுலா பயணிகளின் வருகையால் அதன் தன்மையை இழந்து வருகிறது.